ஏங்க ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுக்கு முன்னாடி எங்க அப்பன் பழனி முருகன் காதுல தமிழ் தானங்க ஒழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தமிழை நிறுத்துறது யாரு? வந்த வந்தேரிகள் தானங்க நிறுத்துறாங்க.
வந்தேரிகளா?
ஆமா
வந்தேரிகள்னு பேசினாவே அந்த தமிழ் தேசியவாதிகள் தான். வந்தேரின்னு சொல்லுவாங்க, இனவரி பிடிச்சு சுத்துவாங்க, பாசிஸ்டுகளா இருப்பாங்க. அது அது மட்டுமா இன்னும் இருக்குது, பல இருக்குது.
தம்பி, இதை பேசுனது தமிழ் தேசியவாதிகள் இல்லை, ஒரு திமுக காரர்.
வேற யார் பேசுனா? திமுக.
அவர் யாருங்கிறத பத்தி அந்த ஷோல பார்க்கணும்.
அவர் வேற வேற எங்கேயா படிச்சிருப்பாரு, எங்கேயோ படிச்சிருப்பாரு.
எங்க படிச்சிருப்பாரு? உங்க திராவிட பள்ளியில படிக்கல.
இல்ல
அவர் யாருங்கிறத பத்தி அந்த ஷோல பார்க்க போறோம். Welcome to Oomakuthu, specially made for ஊபீஸ்.
அண்ணா, அதை பத்தி பேசுவோம்.
சொல் தம்பி.
முத்தமிழ் முருகன் மாநாடை பத்தி பேசுறோம்.
தம்பி, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேர்ல ஒரு நூலில் எழுதப்பட்டிருக்கு, கலைஞர் நம் தாய். அந்த நூலை பத்தி தான் பேசணும்
அதெல்லாம் வேண்டாண்ணே. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் எத்தனை பேர் பத்தி பரவசத்தோட பாட்டு பாடியிருக்காங்க, அதை பத்தி பேசுவோம்.
தம்பி. அதாவது பெரியவருடைய ஆட்சி நடத்துகிறது முதல்வன்ற படத்தை நான் நடிக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னாரு. அந்த நடிகர் தான் இவருன்னு பேசுனாங்க கலைஞர் நம் தாயில.
சரி, உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், அவங்களுக்காண்டி பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில உறவு இருக்குது, அந்த உறவை பத்தி பேசிடுமா?
ஆ ஆ இதுதான் முக்கியமான விஷயம். அந்த ரெண்டையும் ஓரமாவே இதுதான் முக்கியமான விஷயம். அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி வரலாற்றிலே நடந்துடாத விஷயம்.
ம்
யாரும் சொன்னா கூட நம்ப முடியாது, கனவுல வந்தா கூட நம்ப முடியாதுன்னு சொல்ற மாதிரி விஷயம்லாம் அது கிடையாது.
ம் ஆமா, நடந்திருக்கு. ஆனாலும் நடந்திருக்கு.
அதுவும் எப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு மண்டல் கமிஷனுக்கு பாஜக வந்து இன்டைரக்டாக எதிர்ப்பு தெரிவித்து சில சதி வேலைகள் எல்லாம் செய்ததற்கு பிறகு, அதற்கும் பிறகு அதாவது பல ரத்த யாத்திரைகளை, சாரி ரத யாத்திரைகளை, ரெண்டு ஒன்று தான்,
ஆமா. ம் ரெண்டும் ஒண்ணுதான், போனாவே அது நடக்கும்ல.
ஆமாம், பல ரத்த யாத்திரைகளை நடத்தி பல கலவரங்களை செய்து அதற்கு பிறகு பாஜகவில் மத்தியில் மத்தியில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவுன திமுக.
ம் மத்தியில். ஆனா பாஜகன்னு பேசக்கூடாது, திமுகன்னு பேசக்கூடாது.
ஆ
அங்கிட்டு இருந்தது வாஜ்பாய், இங்கிட்டு இருந்தது கருணாநிதி அவர்கள்.
ஆ ஆ wrong man in right party, sorry right man in right party.
Right man wrong party, right man right party.
Ah sorry தப்பாக சொல்லிட்டேன். நான் சொல்றது ஐயா கலைஞர் அவர்கள்.
ஆமா
ஆ ஓகே. இப்போ என்ன right man in right party, wrong man in right party, party ராங்காக இருக்குது.
ஆமா, பார்ட்டி மட்டும் ராங்கு.
ஓகே. இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு பிறகு வந்து ஒரு நேரத்தில் டெல்லியே வந்து அதிர்ச்சி.
ம் ஆ நிலநடுக்கம் எதுவும் நில ஓ
டெல்லியை இயக்கியதே கோபாலபுரம் தான். ஆ அது குஜராத்தில் வந்துச்சு. டெல்லியை இயக்கியதே கோபாலபுரம் தான் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க.
இப்ப பேசுறாங்கல்ல, இங்க தும்முனா அங்க வெடி வெடிக்கும், பார்த்தார் ஸ்டாலின் மிரண்டார் மோடி,
ஆமாம், ம் ஆமாம் ஆமாம். காயின் வந்து நீ நீ வந்து வெளியிடுறியா இல்லை நான் வந்து டெல்லியில் தூக்கவா அப்படின்றது ரைட்டப்புகள்லாம் எழுதப்பட்டது இல்லையா?
டெல்லியில தூக்குவா.
இந்த மாதிரியான காலகட்டம் கிடையாது.
ம்
அதாவது ஆர்எஸ்எஸும் திராவிடர் கழகம் போல ஒரு சமூக நீதி இயக்கம் தான் என்று பல என்ன சொல்றது ஆ பல ஆமாம் அப்படிப்பட்ட ரைட்டப்புகள் எழுதப்பட்ட காலகட்டம்.
ரைட்ட பேனா உருட்டுக்கள்.
அதுலேயும் குறிப்பாக திமுகலேருந்து மின்சாரம்னு ஒருத்தர், திகாலேருந்து மின்சாரம்னு ஒருத்தர், அவர் என்ன எழுதினார்?
ஆமா.
இந்துத்துவாவில் கரைந்த திமுக அப்படி ஒரு புத்தகம் எழுதினார்.
ம் புத்தகமே எழுதிட்டாரு.
எஸ், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அது. மீண்டும் அந்த காலகட்டம் உருவாயிரும்.
ம்
அதுவும் வந்து டெல்லியிலையும் கோபாலபுரத்துலையும் சமூக நீதிக்கான தலைவர்கள் ரெண்டு தலைவர்கள் உருவாயிருவாங்க.
அங்க டெல்லியில ஒருத்தர், கோபாலபுரத்துல ஒருத்தர்.
கோபாலபுரத்தில் ஒருத்தர், கைகள் இணைந்துரும், இணைந்த கைகளாக மாறிடும், ரெட்டை அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு.
ம் மையம் மாதிரியா? இல்ல, இது மையமாயிரும்ல.
ஆமாம்
ஆரியம் திராவிடம் இணைந்தால் ஒரு மையம்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அந்த பாட்டு கடைசியாக பழிச்சிடும், ஆரிய உதடுகள்
ம். உன்னது திராவிட உதடுகள் என்னது?
ரெண்டும் கலக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி கலந்துரும் அப்படின்னு சொல்லி இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஏன் எதிர்பார்க்குறோம்? கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஒன்பதாம் தேதி சம்பவம்ல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு கோயம்புத்தூர்ல வச்சு.
ஆனால் ஆனால் அது ஒரு விதை, அது ஒரு சரித்திரமாக மாறக்கூடிய சம்பவம்.
ம்.
அது
ஆழ வேறு விட்டு ஆலமரம் போல வளர்ற ஒரு விதை அது.
என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு போயிருக்காப்புல.
ம். ம். ஆமா, போனவர் சும்மா போல தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கினாரு.
ம்
அத்திக்கடவு அவிநாசி திட்டம், சில பாலங்கள், பல கட்டிடங்கள் எல்லாம் திறந்து வச்சாரு.
ம் ம் ஐயா கருணாநிதியுடைய முழு உருவச்சிலையெல்லாம் திறந்தாராம்ல, அதுவும் சேர்ந்தா வரும்.
அது வந்து அரசு நிகழ்ச்சியில வருமா?
அதாவது பாலம் கட்டினது அதிமுக, செலவச்சது
ம். ஐயாக்கு. அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து போட்டது விதை நிறைய பேர், திறந்து வச்சது ஐயா.
ம் ஆமாம். ஸோ இப்படி வந்து நிறைய வேலைகள். இதுக்கு நடுவில் தமிழ் புதல்வன், அதாவது அடுத்த கட்ட வாக்காளர்கள்,
ஆமா. ம். மாதம் இல்ல மாணவர்களுக்கு
சாரி மாணவர்களுக்கு, அவங்க அவங்க வந்து இந்த ஆயிரம் ரூபா வாக்கு போட மாட்டாங்க போட மாட்டாங்க போட மாட்டாங்க ஓகே.
மாதம் தோறும் ஆயிரம். வாக்கெல்லாம் போட மாட்டாங்க அவங்க, போட மாட்டாங்க.
இப்போ இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து ஐயா வந்து ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாப்புல.
ம்.
அந்த அந்த திட்ட விழா மேடையில் நீ பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தியா?
ம். ஐயா ஏவா வேல் இருந்தார், முக்கியமான அமைச்சர்கள் சிலர் இருந்தாங்க, பொன்முடி இருந்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம அண்ணாச்சியோட மகள் அக்கா கீதாஜீவன் இருந்தாங்க, முக்கியமாக ஸ்டாலின் ஐயா இருந்தார்.
ம் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஐயா பொன்முடி, ஆ ஆ கீதாஜீவன் இருந்தாங்க.
அது மட்டுமா அதிமுக எம்எல்ஏ வந்து யாரும் இல்லை, ஆனால் முக்கியமாக வந்து பாஜக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருந்தாங்க.
அவரை மறந்துட்டோம்ல. ஆ தம்பி அவங்களாம் முக்கியம். அந்த பக்கம் கோவை மாவட்ட கலெக்டர் இருந்தார், இந்த பக்கம் சமூக நலத்துறை செயலாளர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் தான் முக்கியம்.
ம். ஆமாம். இருந்தாலும் விழா நாயகர் யாரு?
விழா நாயகர் யார்? ஐயா ஸ்டாலின்.
ஆ, அவர் இருந்தார்ல.
ஆமாம் இருந்தார். யாரையோ ஒருத்தர் சேர்ந்து
அவர் பக்கத்துல இருந்தது யாரு?
கீதா ஜீவன் அவங்களாம் தான் இருந்தாங்க.
ஆமா, வானதி சீனிவாசன் அவங்க இருந்தாங்க.
ஓரத்தில் அவன் ஓரத்தில் இருந்தாங்க தம்பி.
ஓரத்தில் இருந்தப்போ தான் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, ஒரு சீக்ரெட் மீட்டிங் வேணும், உங்கள்கிட்ட சந்திச்சு பேசணும், நேரம் ஒதுக்கி தர முடியுமான்னு சொல்லி ஆகஸ்ட் ஒன்பதுல வந்து அக்கா வானதி சீனிவாசன் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டிருக்காரு.
என்னது? ஆ ஆ
இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
என் தொகுதிக்கு வந்து என்ன சொல்லியிருப்பாரு?
நோ, முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் மோடி அவர்கள் தான் சொல்லுவார். ஐயா அப்படி சொல்ல மாட்டார்.
ம்.
அவர் ஜனநாயகவாதி, எல்லாரையும் சந்திக்கக்கூடிய பண்பு கொண்டவர்.
ஆமா.
கோவை நீங்கள் ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ, உங்கள் தொகுதிக்கு நலத்திட்ட பணிகள்லாம் தேவைப்படும், ஸோ என்ன வந்து பாருங்க ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ஆகஸ்ட் இருபதுல வந்து பாருங்க,
இப்போ இந்த ஆகஸ்ட் இருபதுக்கும் ஆகஸ்ட் ஒன்பதுக்கு நடுவில் நிறைய சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு.
நிறைய சம்பவங்கள், சரித்திரங்கள் நடந்திருக்கு.
ஆமாம், அது என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு.
சுதந்திர தினம் அது ஒரு சரித்திர நிகழ்வு.
ஆமாம், சுதந்திரம்.
அதே நாள்ல இன்னொரு சரித்திர நிகழ்வு அன்னைக்கே நடந்துச்சு.
அது என்னன்னா தேநீர் விருந்து.
ம்.
எப்பவும் ஆளுநர் வந்து கொடுக்கக்கூடிய டீ பார்ட்டி.
Tea party
அந்த டீ பார்ட்டிக்கு தமிழகத்துடைய எல்லா எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சிகள், ஆமாம்.
எல்லாமே வந்து புறக்கணிச்சாங்க.
ஆனால் திமுக என்ன பண்ணுச்சு? கூட்டணி கட்சிகளே புறக்கணிச்சிருச்சு.
ஆமா, திமுக வந்து திமுக புறக்கணிச்சிச்சு, தமிழ்நாடு அரசு தான் கலந்துக்கிச்சு.
அதாவது தம்பி கூட்டணி கட்சிகள் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
சொல்லிட்டு இவங்க மட்டும் ஏன் போனாங்க?
இவங்க போலங்க, அதை அப்படி பார்க்கக்கூடாது.
ஆ
நீங்க வந்து அந்த கண்ணாடி போட்டிருக்கீங்களே, ஒரு காவி கலர் கண்ணாடி, அதை கலட்டிட்டு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் தான் தெரிவார்.
ஓ
திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு தெரிய மாட்டார்.
சரி ரைட்டு. இப்போ தமிழ்நாடு அரசனுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் போயிருக்காரு.
ஆமா,
ஓகே, திமுக தலைவர் ஸ்டாலின் போல.
போல.
இப்போ என்னன்னா அந்த அந்த விழாவில் இருந்தவர் யாரு? அந்த விருந்து கொடுத்தவர் யாரு?
ஆர் என் ரவி
ஆமா, அவர் பேரு தான் ஆர்எஸ்எஸ் ரவி.
அப்படின்னு சொன்னது அவங்க தான்.
அவங்க தான் திமுக காரங்க எல்லா இடத்துலயும் பேசுவாங்க, இவர் வந்து ஆர்எஸ்எஸ் உறுப்பினர் மாதிரி செயல்படுறாருங்க.
ம் ஆர் என் ரவி அவர் கிடையாது, ஆர்எஸ்எஸ் ரவி அவர்.
ஆமா, தமிழகம் வந்து ஆன்மீக பூமிங்கிறாரு, திராவிடம் வந்து கெட்டதுங்கிறாரு.
ஆமா, திராவிடம் தான் இங்க பிரிக்க வந்துச்சு, அதுதான் இந்தியா பிரிச்ச கோட்பாடு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அது எப்ப பேசினாரு தெரியுமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினா மூணாம் நாள் டீ பார்ட்டி வந்துருங்க.
ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, இந்தியாவை பிரிக்க துண்டாட நினைத்த சக்திகள் தான் திராவிடர்கள், திராவிடம் அப்படிதான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் பிரிவினை சக்தி எல்லாம் பேசினாரு.
ம் எனக்கு ஒரு டவுட்னே, இன்னும் அவர் ஆளுநராக தான் இருக்காரு.
சொல்லுங்க.
ஏன்னா ஜூலை முப்பத்தி ஒன்னோட ஆளுநர் பதவி முடிஞ்சுச்சு, இன்னும் அவர் ஆளுநராக இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, இந்த சந்தேகம்லாம் கேட்கக்கூடாது. அப்புறம் திமுக வந்து ஒரு அவதூறு வழக்கு போட்டு உன்னையும் உள்ள வச்சிரும்.
ஐயோ இல்லை, நான் கேட்டேன், சந்தேகம்தான், வேற எதுவும் இல்லை.
அதுவும் அந்த அட்டென்ஷன் சீக்கிர ஐபிஎஸ்க்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நீ உள்ளதான் போகணும்.
நான் வாய மூடிக்கிறேன்.
இப்போ என்னன்னா, அந்த ஆளுநர் அவர்கள் R S S Ravi, sorry R N Ravi, அவங்க சொன்னது எனக்கு ஒரு பேர், ஆர் என் ரவி அவர்கள் வந்து அந்த பார்ட்டியை பொறுத்தளவில் அது வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மீட்டிங்காக தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம் ஆமாம். ம் ஆமாம், மீட்டிங் தான். வாங்க, நம்ம இங்கே சில தலைவர்கள், நீங்களும் சில தலைவர்கள் வாங்க பேசிக்கிறோம்.
ம்
யார் யார் பார்த்தா பாஜகல இருந்து தலைவர் யார் யார் வந்திருந்தா? எச் ராஜா வந்திருந்தாரு, அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தாரு, இன்னும் முக்கிய சில பாஜக சேர்ந்தவங்க வந்து வந்திருந்தாங்க.
அவர் எம்எல்ஏவா கூட இல்லை. அடுத்து அவர் ஒரு ஒரு எந்த பதவியிலும் இல்லை.
ஏன் அவர் ஆர் என் ரவியே இருக்கார்ல.
ஆமாம், இப்போ என்னன்னா திமுகவுக்கு இந்த இடத்துல ஒரு வாட்டம் இருக்குது.
ம் ஆமாம், கிடையாது, விசிகா கிடையாது,
என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளவங்க யாரும் இல்லை, விசிகா கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம், பாஜகவோட உட்காந்து கூட்டணி பேசலாம்.
எதிர்த்து பேச யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமாம், என்னங்க அவங்களுக்கெல்லாம் போயிட்டு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க, அதுவும் இண்டிபெண்டன்ட் சார்ஜில் கொடுத்துருக்கீங்க.
ஆ நாற்பது பேர் இருக்காங்க.
எங்களுக்கு ரெண்டு மத்திய அமைச்சர், ஆமாம் ரெண்டு மத்திய அமைச்சர் கொடுத்துருந்தா நாங்கள் இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கோம். அது போக மாநிலங்களவையில் நாங்கள் ஆதரவு கொடுத்துருவோம், பத்து எம்பி இருக்கோம், மொத்தம் முப்பத்தி ரெண்டு எம்பி ஆச்சுங்க.
ஆமாம்.
எங்களுக்கு தெரியாது அதெல்லாம். அது போக மதிமுக நம்ம சொன்னால் கேட்டுக்குவாங்க, இன்னும் நம்ம சொன்னால்
ம் ஆமாம், நீங்கள் ரெண்டே ரெண்டு கேபினெட்டு, மிஞ்சி போனால் ஒரு மூணு கேபினெட்டு அந்த மதிமுகவுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தா நாளைக்கே கூட்டணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். நாளையே கூட்டணி வச்சுக்கலாம். நாளை பின்ன உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் பிரச்சனைனா சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஊன்னு சொல்லுங்க, ஓடி வந்துடுறேன்.
ஆமாம், ஏன்னா எங்கள் தலைவர் கலைஞர் ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காப்புல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சமயத்தில் வந்துட்டு காங்கிரஸ் ரெண்டாக உடஞ்சது.
ம் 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 ஆமாம், இந்திரா காங்கிரஸ் ஒன்று, ஸ்தாபன காங்கிரஸ் ஒன்று.
அப்போ அறுபத்தி ஒன்பது எழுபது காலகட்டங்களில் வந்துட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு வாக்களிக்கக்கூடிய சூழல் வருது.
ஆமாம்.
அந்த வாக்களிக்கக்கூடிய சூழலில் இந்திரா காந்திக்கு ஆதரவாக வந்து வாக்கு செலுத்தியது யாருன்னா திமுக திமுக உறுப்பினர்கள்.
ம் யாரு? இந்திரா காந்தி அம்மா பண்ணது எல்லாத்தையும் மறந்துடுவாங்களா அப்பனா?
அதாவது இந்திரா காந்தி அவர்கள் இதுக்கு அப்புறம் தான் எல்லாம் பண்ணாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி அவர் ஏன் ஆதரவு கொடுத்தாருன்னா காமராஜர், ராஜாஜி.
ஏன்? ஆமாம், இங்கே அவரை வந்து இது பண்ணணும்.
ஆமாம், இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா பேசாம இந்திரா காந்திட்ட அடைக்கலம் ஆயிடுவோம்.
ஆமாம், ஒருவேளை தமிழ்நாட்டில் காங்கிரஸை இது பண்ணுறதுக்கு அம்மாட்ட பேசினா முடிஞ்சு போயிடும்.
ஆமாம், அம்மா கிட்டனா அவங்க கிட்ட பேசி அதாவது ஒரு கூட்டணியை வச்சு அப்படிதான் எழுபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க போட்டிட்டாங்க.
இந்திரா காந்தி அம்மாட்ட. ஆமாம்,
ஸோ எங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் ஏற்கனவே மேற்கொண்ட தந்திரத்தை, யுத்த தந்திரத்தை தான் நாங்களும் கைப்பற்ற கைக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ராஜதந்திரம் மேற்கொள்வோம். ம் வாய்ப்பு இல்லை.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேநீர் விருந்து தான் நடத்தியிருக்காங்க.
ஆமாம், தேனி விருந்தில் சும்மா போயிட்டு டீ மட்டும் குடிச்சிட்டு வந்தாங்களா?
ஆ
உறவு கொண்டாடினாங்க, நலம் விசாரிச்சாங்க, கையை கொடுத்து நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு கொடுமை என்ன தெரியுமா, இதே ஹெச் ராஜா அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வார்த்தை சொன்னார்.
ம் ம் ஆமா.
அவர் பேர்லேயே இருக்கு எச் ராஜா அப்படின்னு.
ம்.
இதுக்கு என்ன அர்த்தம்ன்றது ஆமாம், அப்படி ஒரு அழுத்தி சொன்னார்.
எச் அந்த இதை சொல்றாரு. ஹச் இன்சில் இன்சில்.
ஆமாம், அதை வந்து அவர் அழுத்தி சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம்னா அன்னைக்கே தெரியும்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு திட்டுன மாதிரியெல்லாம் வார்த்தைகள் இருந்துச்சு.
ஆமா.
ஐயா கருணாநிதி அவர்களை ஸ்டாலின் அது ஹெச் ராஜா அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம்ப்பா. இது ஆகஸ்ட் பதினஞ்சா?
ஆமா. ஆகஸ்ட் பதினஞ்சு.
அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு ஆகஸ்ட் பதினெட்டு நாணய வெளியீட்டு விழா.
ஆகஸ்ட் ஆமா. நாணயமா வெளியிட்ட விழா.
ஆமாம், அது என்னன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் என்ன சொல்றாரு, ஏன் சில்ல என்னது சில்லறை காசு சில்லறை காசுன்னு சொல்லுவாங்க, தப்பு, அதெல்லாம் பேசக்கூடாது இல்லையா?
ம். ஆமா. சில்லற அது காயின் தானே. அது மட்டுமா சொன்னார் அன்னைக்கு?
ம்
ஐயா அங்கேயே மாத்தி சங்கியா மாறிட்டீங்க.
ஆமாம்
சரவணா இங்க பாரு சரவணா, சந்திரமுகியா மாறி இருக்கிறத பாரு உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ஆமாம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இது இல்லைன்னா இதுக்கு நடுவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மேடையில் பேசுகிறாரு.
ம். ம். அவங்க வந்து நல்லவருங்க.
இன்னொரு பக்கம் ம் யாரு யாரு ஆ ஓகே ஓகே.
ஒரு நல்லவர், உயர்ந்தவர், உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர் ராஜ்நாத் சிங்.
அதாவது ராஜ்நாத் சிங் வந்து ஆ அதான் ராஜ்நாத் சிங் வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாப்புல.
அப்படி எழுதின ரைட்டப்ஸ் அதெல்லாம். ம்.
இன்னொரு பக்கம் இவர் நம்ம மோடி அவர்கள் அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, பாராட்டு கடிதம்.
ம். ஒரு புகழாரம். அப்போ கூட திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, திமுக காரங்கள் கூட இவ்வளவு தெரியாது கலைஞர் அவர்கள் பத்தி, ராஜ்நாத் சிங் அருமையா பேசிட்டு போறாரு.
ம் ஆ ஒரு திமுகவுடைய தொண்டன் கூட வந்து இந்த அளவுக்கு கருணாநிதி அவர்களை பாராட்டி பேச மாட்டார், அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னாப்புல.
அவர் அப்படி பேசியிருக்காரு.
இப்படி பேசினதுக்கு அப்புறமா என்னாச்சு,
என்ன ஆனா ஒரு டவுட், இதெல்லாம் வச்சு அது வந்து கூட்டணின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு அரசு விழா, இது ஒரு அரசு விழா, அது ஆளுநர் நடத்துனது, மத்திய அரசு நடத்துனது.
இதுக்கு நடுவில் ஒரு பல்ட்டி நடந்துச்சு. அது என்னன்றதை நம்ம ஞாபகப்படுத்தணும்.
ம்.
என்னன்னா முதல்ல அந்த விழாவை நடத்தினது யார் அப்படின்னு கேட்டப்ப என்ன சொன்னாங்க ஆ அப்படின்னாங்க.
மத்திய அரசு.
ஏன் நீங்கள் ராகுல் காந்தியை கூப்பிடல அப்படின்னு கேட்டப்போ சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு,
மத்திய அரசு நடத்தின விழால நாங்க எப்படிங்க கூப்பிட முடியும்?
எப்படி ஏன் கூப்பிட முடியும் அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறமா வந்து இன்னும் ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, ஏங்க அது மாநில அரசு நடத்தின விழான்னு மத்திய அமைச்சர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என்ன அர்த்தம்?
ம். ம். அப்ப ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு? மத்திய அரசு கட்டுப்பாட்டுல மாநில அரசு நடத்தின விழா, அதனால வந்து நாங்க கூப்பிட முடியாதுன்னு.
ஆ இதுக்கு என்ன அர்த்தம்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் மாநில அரசு இருக்கு அப்படின்னு.
மாநில அரசு இருக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே நகர்த்திட்டு வந்து ஆகஸ்ட் இருபது
ஆ ஆகஸ்ட் இருபது என்ன நடந்துச்சு?
ஆகஸ்ட் இருபதுல சந்திப்பு நடந்துச்சு வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் இவங்களுக்கும்.
ஆ
அப்போ வந்து ஐயா ஒரு பச்சை கொடி எடுத்து இப்படி காமிச்சு ஓகே அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆமாடா, அதை மறந்துட்டோமே. அது என்னது, கால்நடை ஆம்புலன்ஸ் அதானே?
ஆமா, அது ஒண்ணு.
ஆ
அது மட்டும் இல்லாம கோவையில ஒரு விஷயத்துக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காரு.
அது அதுக்கு அப்புறம் வருவோம், முதல்ல இதுக்கு முடிச்சிருவோம்.
கால்நடையில வந்து ஆமா
ஆமாம், அதுக்கு ஒரு பச்சை கொடி காட்டி ஆ போட்டோம் ஆ போட்டோம் ஆ போட்டோன்னு அப்படியே அடிச்சு ஐயா.
ஐயா ஸ்டாலினோடைய படம் அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நம்மளுடைய பாரத பிரதமரோட படம்.
ம் ஆமாம் ம் ஆ ஆ
அது எப்படி சும்மாவா ஒரு காவி கலர் சட்டை போட்டுக்கிட்டு பசுமா கோமாதா சாரி கோமாதாக்கு வந்து புல்லு ஊட்டின மாதிரி ஒரு படம்.
ஓகே. கண்ணுக்குட்டி ப்ளஸ் மோடியா?
ம்.
ஆ மோடி அவர்கள்.
ம்.
அது ராமர்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, கிருஷ்ணர் நினச்சிக்கிட்டாலும் சரி, விஸ்வகுரு நினச்சிக்கிட்டாலும் சரி, ஒரு பக்கம் விஸ்வகுரு, இன்னொரு பக்கம் தளபதி, ரெண்டு பேரும் சேர்ந்து
ஆமா. ம். கால்நடைகளை பராமரிக்கிறக்காண்டி ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டாங்க.
இப்போ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் உத்தரப்பிரதேசல நடக்கும், கோசாலை, இந்த பசு பாதுகாப்பு, கௌ ரக்ஷாவா, அந்த மூமெண்ட்லாம் உருவாக்குனது யாரு?
ஆமா. ஆமா.
ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ். அங்கே உத்தரப்பிரதேசத்துல இன்னொருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாத்துக்கும் டாடி அவரு.
அவர் யாரு?
அவர் யோகி.
ஆ ஓகே, யோகி தான் வந்து இந்தியா டுடே நடத்தின கருத்து கணிப்பில் முதல் இடத்துல இருக்காப்ல எல்லா இந்திய முதலமைச்சர்களில்.
ஆமா. ஆமா. நன்மை செஞ்சதுல.
ஆமாம், மூணாவது இடத்துல ஸ்டாலின் இருக்காரு. மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல சொல்கிறாங்க.
நன்மை செஞ்சதுல தானே?
ஆ அது இருக்கட்டும், யாருக்கு தெரியும். இப்போ என்னன்னா அந்த ஆம்புலன்ஸ் அதுக்கு அடுத்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வானதி சீனிவாசனும் முதலமைச்சரும் சந்திக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
முதலமைச்சரை போய் வானதி சீனிவாசன் சந்திக்கிறாங்க.
சந்திச்சோடனே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற சில திட்டங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாரு.
என்ன திட்டம்?
அதாவது முக்கியமா இருபத்தைந்து ஆண்டுகள் கிடப்பில் போடப்பட்ட கோயம்புத்தூர் விமான நிலையத்தோட விரிவாக்க பணிக்கு வந்து கிரீன் சிக்னல் வந்து ஐயா கொடுத்துருக்காரு.
ஆமாம், அது என்னன்னா கோவை விமான நிலைய விரிவாக்கம்.
ம்.
அதில் சில கேசஸ் எல்லாம் இருக்குது. அந்த நில எடுப்பு பணிகள் அது ரொம்ப நீண்ட நாட்களாக தாமதமாயிட்டு இருக்கு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தில் திமுக இருந்தப்போ அவங்க இதை வந்து பண்ணாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு மேலே கிடப்பில் இருந்துச்சு.
ம்.
இப்போ அண்மையில் வந்துட்டு வானதி சீனிவாசன் சந்தித்த உடனே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ம்.
எந்த நிபந்தனையும் இன்றி, ஆ அதான் எந்த நிபந்தனையும் இன்றி, எந்த எந்த நிபந்தனையும் இல்லாமல்
அந்த நிபந்தனை. ம். ஐயா வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு, அனுமதி கொடுத்துட்டாரு.
நிலம், ஆமாம், அந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நாங்கள் நிலம் வழங்குறோம்னு ஐயா சொல்லிட்டாரு.
ஆமா.
அது சொ சொல்லிட்டது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து அந்த ஆவணங்களையும் வந்து கொடுத்துட்டாங்க.
ஆமா.
அந்த ஆவணங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும், பார்த்துக்குங்க.
ம்.
அப்படி அந்த விஷயத்த சொன்னதோட சரி, அதோட ஒரு கொஷினும் வருது.
ஆமா.
ஏன்னா ஏற்கனவே இந்த விமான நிலைய விரிவாக்கத்தின் போதெல்லாம் தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை மற்றும் விமர்சனம் என்ன அப்படின்னா,
ம். இவங்க வந்து அதானிட்ட கொடுத்துட்றாங்க அதை.
அப்படியா ஏன் கொடுக்குறாங்க?
ம். ஏன் கொடுக்குறாங்கன்னா, இவங்க கட்டி விட்டு வாடகை விடுறாங்க கார்பரேட்டுக்கு அப்படின்னு சொல்லி, கார்பரேட்டோட கைக்கூலியா மோடி அரசு இருக்குதுன்னு சொல்லி திமுக வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க.
ஆ ம் வேற ஒன்றும் இல்லை, மக்களுடைய வரிப்பணத்தில் மாநில அரசு ஒரு ஐ ஆயிரம் கோடியை கொடுத்து காம்பன்சேஷனில் நிலத்தை வந்து எடுப்பாங்க.
ம். ம்.
நிலம் எடுப்பு நில எடுப்பு பணிகளை முடிப்பாங்க.
வாங்கி ம்.
ஆயிரம் கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை வச்சு மக்கள்கிட்டயே வந்து காம்பன்சேஷன் கொடுத்து எடுக்கப்பட்ட அந்த நிலத்தில் ஒரு விமான நிலையத்தை பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொட்டி கட்டுவாங்க இல்லையா?
ம். ம். ஆமா, கொட்டி கட்டுவாங்க.
செலவு செலவு பண்ணி கட்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்துல அதுக்கு பிறகு பல பன்னா பன்னாட்டு முனையங்கள், உள்நாட்டு முனையங்கள் எல்லாமே உருவாகும்.
ஆமா. ம்.
பல உலக விமான போக்குவரத்துக்கெல்லாம் இருக்கும்.
ஆமா.
அந்த இடத்த கடைசி இவங்க என்ன பண்ணாங்க?
கார்ப்பரேட், அதாவது அதானி அவர்கள்கிட்டையும் அம்பானி அவர்கள்ட்டையும் வாடகைக்கு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பல காலமா வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், ம்
இந்தியா முழுக்க வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து இதை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, கோயம்புத்தூர்ல இந்த இதுவும் வந்து அப்படி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தர் தான் அதை பேசியிருக்காரு.
ம் ஆமாம். அது மட்டும் கிடையாது, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவா இல்லை அம் அதானி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவான்னு சொல்கிற அளவுக்கு கேள்விகளையும் விமர்சனங்களையும் ஏற்கனவே இந்த இந்தியா கூட்டணின்னு சொல்கிறப்படுறவங்க திமுக உட்பட எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அதானிக்கு ஏர்போர்ட் மெயின்டெனன்ஸ்க்கோட அந்த இது கொடுக்கவே கூடாது.
ம். திருவனந்தபுரத்தில் அப்படித்தான் ஒன்று கொடுத்தாங்க. கொடுத்ததுல இருந்து ஆமா மூணுல இருந்து நான்கு மடங்கு வந்து கட்டணம் வந்து உயர்ந்திருக்கு.
ஆமாம், மும்பையிலேயும் சில ஏர்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ம்
கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுங்கிறது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து ஆண்டுதோறும் பயன்படுத்துறாங்க.
ம் இன்டர்நேஷ்னல் டெர்மினல் கூட.
எல்லாருமே வந்து பணக்காரன் கிடையாது. ஆமா, நடுத்தர மக்களும் அதுக்கு மேம்பட்ட மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. இங்கேயும் ஒருவேளை நீங்க அதானிட்ட கொடுத்தா கட்டணங்களும் வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரோட முன்னாள் எம்பி அவர் வந்து நடராஜன், கம்யூனிஸ்ட் கட்சியோட நடராஜன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ஆ ம் ஆமாம், பி ஆர் நடராஜன் வந்து இதை சொன்னதுக்கு பிறகு சொல்லி மூணு மாசம் தான் ஆச்சு.
ம். ஆமா.
மூணு மாசத்துக்குள்ள திரும்ப எடுத்து கணபதி ராஜ்குமார் அவர் எம்பி ஆனவுடனே இதை கொடுத்துருக்காரு.
ஆமா. இப்ப அவர் என்ன சொல்றாரு, கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து, இது எங்க வரைவிலேயே இருக்குங்க.
ம்
அதாவது எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இது இருக்கு. நாங்க வந்து இதை வந்து கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணி தான் நாங்க தேர்தலுக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இல்லைன்னா இப்போ இதை கொடுக்கறத வந்து நம்ம வேணவே வேணாம்னு சொல்லலை. அது விமான நிலையத்தை நீங்கள் விரிவாக்குறீங்கன்றது ஒரு நல்ல திட்டமாக கூட இருக்கலாம், அது நல்ல பலன் கூட கொடுக்கலாம்.
ம். ஆமா.
விமான போக்குவரத்துக்கு வந்து கொங்கு மண்டலத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது.
ஆமா.
கோயம்புத்தூர் சேலமும் தான்.
ஆமா.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒரு நிபந்தனையாக இதை நீங்கள் கார்பரேட்டுக்கிட்டே காரணம் கொண்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்
கொடுக்கக்கூடாது. ஒருவேளை கார்பரேட்டை கொடுத்தா மாநில அரசு வந்து அதை கையகப்படுத்திக்கிறோம் திரும்ப.
அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை எங்களுக்கு ஒசூரில் இன்னொரு ஏர்போர்ட்டுக்கான அனுமதி கொடுங்க, நாங்கள் இதை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ இதை நாங்க தரோம்.
ஏன் தெரியுமா, ஒசூரில் ஒசூரில் இன்னொரு ஏர்போர்ட் வந்து உருவாக்க முடியாது.
ம்.
ஏன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு அப்புறமா நீங்கள் அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே உருவாக்குறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகுன்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னாங்க.
ஆமா. இன்னொரு ஏர்போர்ட் வந்து உருவாக்கக்கூடாது. ஆமா.
ஆனால் பெங்களூர்லேயே ரெண்டாவது ஏர்போர்ட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ம். ஆமா.
கொடுத்தது யாரு?
ஐயா மோடி தாஸ்.
மோடி அவர்கள் கொடுக்குறாரு. மோடி அவர்கள் பெங்களூர்ல அண்ணாமலை இங்கே சொல்லி நம்மளை ஏமாத்துறாரு.
ஆமா.
ஆனால் அங்கே என்ன பண்றாரு, பெங்களூருக்கு, ஆமாம் பெங்களூருக்கு ரெண்டாவது ஏர்போர்ட்டுங்கிறாரு.
வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அங்கே இருக்கக்கூடிய மாநில கர்நாடகாவுடைய அமைச்சர்கள் வந்து நாம ரெண்டாவது ஏர்போர்ட் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ ரெண்டாவது ஏர்போர்ட் கொடுக்காம ஏமாத்தின அண்ணாமலையோட பாஜகவோட முதல்வர் ஸ்டாலின் கை குலுக்கிட்டார்.
ம். ஆமா. கையை குலுக்கிட்டு நீங்க ஏர்போர்ட் வச்சுக்கோங்க, எந்த நிபந்தனையும் கிடையாது உங்களுக்கு, நீங்களே வச்சு, ஆமா, எந்த நிபந்தனையும் கிடையாது, வச்சுக்கோங்க நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அதானிட்ட கூட கொடுத்துக்கோங்கன்ற மாதிரி. ஆமா,
இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு.
எதுக்கு?
ஆமா, இது வந்து மகனையும் மருமகனையும் காப்பாத்துறதுக்காண்டி இவர் வந்து என்ன வேணா பண்ணுவாரு.
ம்
அவர் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி பேசியிருந்தாரு.
ஆமா, அதாவது என்னதுன்னா மகனையும் மருமகனையும் காப்பாத்துறதுக்காக யார் காலை வேணாலும் பிடிக்கிறதுக்கு ஸ்டாலின் தயாராகி விட்டார் அப்படின்ற லெவலுக்கு பேசியிருந்தார்.
ம். அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்.
இப்போ சரி ஏங்க, இது வந்து திமுகவுடைய முதலமைச்சர், அதாவது தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசனுக்கும் நடந்த ஒரு சந்திப்பு.
ம். ஆமா.
இதை வச்சு நீங்க ஏன் அதானி கூட கணக்கு போடுறீங்க, அதானி ஏன் இதில் வந்து சேர்க்குறீங்கன்னு கேட்கலாம்.
ம்.
அதானிக்கும் சபரீசனுக்கும் ஒரு சந்திப்பு நடந்துச்சு.
ம். ஆமா. அது எல்லாரும் மறந்துருப்பாங்க.
அதை வந்து எஸ் போன மாதம் நடந்துச்சு. ஸோ அதானி சபரீசன் சந்திப்பு, சபரீசனுடைய மாமனார் ஐயா ஸ்டாலின் அவர்களும் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் இடையிலான சந்திப்பு, எல்லாத்தையும் ஒரே ஒரு ஒரு லைன் போட்டு, ஆமாம் எஸ் எல்லாத்தையும் ஒரு புள்ளியாக வச்சு அப்படி இணைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சித்திரம் வந்துடும்.
அதன் பின் ம். ஒரே ஒரு புள்ளியில இணைச்சு பார்த்தா தெரிஞ்சு போகும்.
அந்த சித்திரம் என்னன்னா பாஜக திமுக இடையிலான கூட்டணி எவ்வளோ சீக்கிரம் உருவாக போகுது அப்படின்றது மட்டும்தான் தெரியல.
ஆமா. கூட்டணி.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா ப்ரீபோல் அலையன்ஸ், தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம். ம். தேர்தலுக்கு முந்தைய, அதாவது தேர்தல் அறிவித்த பின்பு வந்து உருவாகலாம்.
ஆமாம், இல்லைன்னா இப்போவே பாஜக நமக்கு நலத்திட்டங்கள் நிறைய கொடுக்குதுன்னு சொல்லி பாஜக மேலே இது வரைக்கும்
ம். அப்படியே இருந்த வெறுப்பை ஃபுல்லா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூடி மறைச்சி.
ஆமாம் அவங்க எழுப்பின அந்த நெகட்டிவ் இமேஜ் அப்படி அப்படியே குறைச்சி பாசிட்டிவ் இமேஜை உருவாக்கி அடுத்த தேர்தலுக்குள்ள பாஜகவோட கூட்டணி வச்சிருவாங்க.
ம். கூட்டணி. அப்பனா கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் அந்த கம்யூனிஸ்ட், விசிகா இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க?
ம் அது உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு.
ம். ஆமா.
அந்த மக்கள் நல கூட்டணியோட விளைவு என்னன்னா இடதுசாரிகளே இல்லாத சட்டமன்றம்.
ஆமா.
அந்த நிலைமை, ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு நிலைமை
அது எதிர்த்து பேசக்கூடிய ஆளுங்களே இல்லாத சட்டமன்றம். மீண்டும் தமிழ்நாட்டுக்கு.
வந்தாலும் வந்துடும். ஆனால் பாஜகவுக்கு சட்டமன்றத்தில் இடம் கிடைச்சிரும். அதுவும் யாரால கிடைக்கும்?
ஐயா திமுக.
ஆமாம், இப்போ என்னன்னா ஆர்எஸ்எஸ் சாரி ஐயா ஆளுநர் ஆர் என் ரவி, அவரை மறந்துட்டோமே, ஆர் என் ரவி, அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசன், இன்னொரு பக்கம் அதானி, இன்னொரு பக்கம் சபரீசன், எல்லாரையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா
ம். அந்த சித்திரம் உங்க கண்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்க ஏதாவது திராவிட கண்ணாடி போட்டிருந்தா கலட்டி வச்சுட்டு பாருங்க.
தெரிகிறதா? ஆமாம். இப்போ ஒருவேளை பாஜக கூட கூட்டணி உருவாச்சுன்னா யார் மத்திய அமைச்சராவா நீ நினைக்கிற?
ம். நிறைய பேர் இருக்காங்க லிஸ்ட்ல. ஏன்னா எல்லாரும் ஆகலாங்க, எல்லா தகுதியும் இருக்குங்க எல்லாத்துக்கும்.
நான் யாரை சொல்லுன்னா, இந்த குளோபல் கம்மா சப்மிட் ஒரு சாதி மாநாட்டுக்கு போனாப்புல இல்லை, கலாநிதி வீராசாமி, அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆவார்னு எனக்கு தோணுது.
ம். ஆமா அவரு. ம். ம்.
இப்போ ஒருவேளை பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எப்படி கூட்டணி வந்துடும்?
ஆ.
ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஏதாவது பிரச்சனை நடக்கும், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க, உடனே கூட்டணிகள் அப்படியே ஷஃபிள் ஆகும். எப்படியும் ஒரு கூட்டணி மாறிச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுரும்.
ம். ஆ, சரி.
அப்புறம் இந்த ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறிடும். அப்புறம் எப்படி வேணாலும் மாறிடு போப்பா.
மத்திய அரசுல பாரத அரசா மாறும்.
மாறினதுக்கு அப்புறமா எப்படி மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க?
ம்.
நான் நினைக்கிறது யாருக்குன்னா, இந்த குளோபல் கம்மா சப்மிட் ஒருத்தர் போய் கலந்துக்கிட்டாப்ல, கையா ஐயா கலாநிதி வீராசாமி, வடசென்னையில கூட தெலுங்குலேயே பேசி ஓட்டு கேட்டாப்லே, அவர் தான் வந்து அடுத்த மத்திய அமைச்சர் ஆவார்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. அவரு தான். நான் யாரை நினைக்கிறேன் தெரியுமா?
ஆ
தூத்துக்குடி எம்பி கனிமொழி அக்கா. நமக்கு இருக்குல்ல, நம்ம ஊர் அக்கா வந்து மத்திய அமைச்சர் ஆனா.
உடனே நாடார் சங்கம் சொல்லிடுவாங்க, எங்கள் சாதியில் உள்ளவங்க மத்திய அமைச்சர் ஆயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
ஸோ பரவாயில்ல.
சரி, அதெல்லாம் விடுங்க. நம்ம முத முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்தோம்ல, அப்புறம் அவங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல.
சரி, முத்தமிழ் முருகன் மாநாடு. ஆமாம் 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 முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு வந்துடும். முத்தமிழ் முருகன் மாநாடு பார்த்தியா இல்லையா?
பார்த்தேன், முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ம்,
அதை ஒட்டிய விவாதங்கள்லாம் அந்த செய்தித்தாள் இதில் வந்து சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்படி ஒருத்தர் பேசும்போது தான் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுக்கு அப்புறம்
ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கு அப்புறம்
வந்த வந்தேரிகளால் வந்து முருகன் காதில் விழுந்துட்டு இருந்த தமிழ் வந்து வெளியே தூக்கி போடப்பட்டுச்சு.
ஆ ஆ
சில பேர் உள்ளக்க போனதுனால இப்போ வரைக்கும் அதை வந்து இது பண்ண முடியல. அதுக்காண்டி தான் அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு பழனிலே நாங்கள் நடத்தி காமிச்சிருக்கோம் திமுக.
ஆ
இது எங்கள் அம்மா கலையரசியும் கூட நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார்.
இது வந்து நேற்றைய விவாதத்தில் நடந்த விஷயம்.
ம். யார் பேசுனான்னு சொல்லி சொல்லிருங்க.
ஆமாம், அது யாருன்னா திமுகவுடைய மிக மூத்த உறுப்பினர், மிக மூத்த தலைவர் ஐயா கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள்.
ம். ஆமாம், முரசொலியோட.
ஆசிரியர்லாம் சொல்கிறாங்க. அவர் தான் வந்து இதை பேசினார். அவர் பேசினப்ப என்ன சொன்னார்னா, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுன்னு ஒரு வருஷத்தை சொல்கிறார்.
ஆமாம், யாரோட ஆட்சி காலம் அது?
அது அது திருமலை நாயக்கர், சாரி திருமலை சௌரி நாயலு ஐயலுகாரு அவருடைய ஆட்சி காலம்.
ம். ம்.
புரியுதா? அவர் யாருன்னா மதுரையுடைய நாயக்க மன்னர்கள் ஒருத்தர்.
ஆமாம்,
அவருடைய காலகட்டத்தில் தான் பழனியில் இருந்த பண்டாரங்கள்லாம் வந்து வெளியே அனுப்பப்பட்டு
சமஸ்கிருதம் படித்த பிராமணர்கள் வந்து உள்ளக்க வந்தாங்க.
உள்ளே வந்தாங்க. அதற்கு பிறகுதான் த தமிழ் வந்து வெளியேறி சமஸ்கிருதம் வந்து ஒலித்தது.
ஆமாம், அது எப்படி சொன்னார், என் அப்பன் காதுல ஒழிச்சுக்கிட்டு இருந்த தமிழ் வந்து வெளியே தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி.
என்ன இருந்தாலும் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனுக்கு உள்ளுக்குள்ள அந்த தமிழ் உணர்வு இருக்கு இல்லையா?
அப்பையும் திரும்ப சொல்றாரு, இது உண்மையான தமிழர்களுக்கு தெரியும், வரலாறு படித்த தமிழர்களுக்கு தெரியும்.
தமிழருக்கு தெரியும்
அந்த வார்த்தை எழுத்தினார், உண்மையான தமிழர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
தெரியும் வரலாறு படித்த வரலாறு தெரிந்த தமிழர்களுக்கு தெரியும். அடுத்து இன்னொரு வார்த்தை சொன்ன வந்தேரிகள்.
ம்.
இது எதையுமே நாங்கள் சொல்லலை.
எல்லாமே அவர் சொன்னது.
ஆமாம். ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு வந்த அந்த முத்தமிழ் முருகன் மாநாடுங்கிறது எதுக்காக நடத்தப்படுது.
யாருக்கு எதிரான நடத்தப்பட்டதுன்னு?
ஆமாம், அதாவது விஜயநகர அரசு, அந்த விஜயநகர அரசு கொண்டு வந்த சமஸ்கிருத சனாதனத்திற்கு எதிராக நடத்தப்படுது.
ம். ஆமா.
அப்படிங்கிறப்போ திமுக நாளைக்கு ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக தமிழ் தேசியமே பேசினாலும்
ஆமா, நாளைக்கு வந்து அடுத்து தமிழ் தேசிய மாநாடு போடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இன எழுச்சி நா மாநாடு, மாவீரர் நாள் மாநாடு. நம்ம கமாண்ட் பாக்ஸில் கூட நேற்று ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அடுத்து வந்து அடுத்த வருஷம் வந்து மேதகோட பிறந்தநாள் வந்து திமுக சிறப்பாக கொண்டாட போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஏ ஓட்டு கேட்கணும்னா நாங்கள் என்ன வேணாலும் செய்வோயா, விழுந்து கூட கும்பிடுவாயா அப்படின்ற மாதிரி ஒரு அடிமட்டத்துக்கு இறங்கிட்டாங்க.
ஒருவேளை வருங்காலத்துல திமுக தமிழ் தேசியம் பேசுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.